போயிட்டு மறுபடியும் வந்து கேட்டு கூட்டி
நான் சாப்பிட போயிட்டு அதுக்கு அடிச்சு அடிச்சிட்டாங்க.
இல்ல, அதுக்கப்புறம் நடந்தது. சாவி கொடுத்துட்டு போயிட்டேன் அவர்கிட்ட.
உங்க இது என்ரோல் நம்பர் கொடுங்க.
ஐடி கார்டு எதுக்கு எதுக்கு எதுக்கு?
கொடுங்க கொடுங்க. நீங்க அட்வொகேட்டான்னு தெரியணும்ல, கொடுங்க.
நான் அட்வொகேட் தான், காட்டு போதும்ல இது.
அட்வொகேட் யாரா இருந்தாலும் என்ன, எனக்கு சட்டவிரோதமா உள்ள வரக்கூடாது.
ஏங்க நான் உள்ள வரல, சட்டவிரோதம்.
கொடுங்க கொடுங்கங்க, கொடுங்க.
பாத்துறீங்களா? பாத்துறீங்க. ஐடி கார்டு தர முடியாது.
கார்டை கொடுங்க. கிளம்புங்க நீங்க, கிளம்புங்க நீங்க, கிளம்புங்க.
ஐடி கார்டு தர முடியாது. சரி, நான் கிளம்பி.
போலீஸ் இங்க பாருங்க, உள்ள அத்துமீறி நுழைஞ்சுன்னு சொல்லி பூரா ரிமாண்ட் பண்ணி விட்டுருவேன்.
சரிங்க
எந்த அட்வொகேட் வந்து உங்களை வந்து பார்க்க சொன்னா?
சரிங்க, நான் வரேங்க.
இருக்கிறவங்க பூரா பைத்தியக்காரனா?
சரி, நான் வரேங்க.
அடுத்த வீட்டுல உள்ள வந்து நீங்க வந்து எடுப்பீங்க. வண்டி எடுக்க கூடாதா? வண்டி லாக் பண்ணு. போலீஸ் வரட்டும்.
நீங்க தான் கிளம்புங்க. அப்புறம் போலீஸ் வரட்டும், வரட்டும்.
கிளம்புனா மரியாதை கெட்டு போயிடும். போலீஸ் வரட்டும். 100 கடி.
நூறு
என்ன அத்துமீறி யார் வண்டி எடுத்து வந்தது?
உங்க நம்பர்ல இருந்து
யார் வண்டி கூட்டு வந்தது?
ஏங்க, நாங்க தாங்க வண்டி கொடுத்துருந்தோம்.
வண்டி யாருது தம்பி? யாருது வண்டி?
இருங்க, நானே போலீஸ்
வண்டி வெளியேடு சொல்லு. வண்டி வெளியேடு, வெளியேடு வண்டியை. உள்ள வந்து அத்துமீறி நுழையிறதா? என்ன கேட்கற காலம் இல்லையா?
கேட்டு தாங்க போனோம்.
உப்படியா யாரா இருந்தாலுமே போலீஸ் எதுக்கு இருக்கு?
நான் ஏங்க ஆர்டர் இருக்குங்க, கோர்ட் ஆர்டருங்க.
என்ன ஆர்டர்? மயில் வெங்காய ஆர்டர்.
இருங்க.
ஆர்பிடேஷன் கன்சல்டேஷன் அந்த ஆள் எல்லாம் நீ ஏன் பண்ண சொல்றது?
ஏங்க ஏங்க ஹைகோர்ட் இது சிட்டி சிவில் கோர்ட்ல ஹைகோர்ட் கல்கட்டாவில் எங்க ஆர்டருங்க, அங்கதான் ஒட்டிருக்குங்க.
குடியா ஆர்டர் குடியா.
இருங்க,
ஐடி கார்டு இல்ல, ஒரு வெங்காயம் இல்ல. நாங்களே அப்ப யாரு பைத்தியக்காரனா நாங்களா? என்ன நீ வாட்டுக்கு அத்துமீறி உள்ள நுழைஞ்சு விடுவேன்? யாரோட பில்டிங் யாரு போட்டுறது?
நான் ஏங்க அவங்கள்ட்ட சொல்லிட்டு தாங்க இது பண்ணோம்.
மரியாதை கெட்டு போயிரு. முதல்ல வர சொல்லு, இல்லைன்னா உன்னை தூக்கி ரிமாண்ட் பண்ணிடுறாரு. பார்க்கலாம், உன்னை எவனா வந்து காப்பாத்தலான்னு கூப்பிடா.
இருங்க, போலீஸே கால் பண்றேன்.
இவனை யாரு காப்பாத்தணும் பார்க்கலாம்.
பத்திரிக்கை கோர்ட்டில் தானே வேலை உங்களுக்கு, இங்க என்ன வேலைங்க?
ஏங்க அந்த இது எவிக்ஷன் இது பண்ண சொன்னாங்க.
வண்டி யார்? வண்டி எடு சொல்லு. வண்டி எடு முதல்ல அந்த இடத்துல இருந்து.
ஏங்க அதெல்லாம் உங்களுக்கு கோர்ட்டில் தான் வேலை உங்களுக்கு, இங்கெல்லாம் வரவோட வேலையே
ஹலோ
வண்டி எடு வேலை.
கிடையாது.
ஹலோ,
அக்கா லைவ் எடுத்துட்டு இருக்கீங்களா? வண்டி எடு வேலை. வெளியேடு. வண்டி அங்கே இருக்கக்கூடாது. வண்டி எடு. பணம் கட்டலைன்னா ரீகால் நோட்டீஸ் அனுப்பணும். கோர்ட்ல போய் பார்க்கணும்.
கோர்ட் ஆர்டருங்க.
செக்ஷன் 9 ஆர்பிட்ரேஷன் கன்சல்டேஷன் அந்த எல்லாம் பண்ணக்கூடாது.
ஏங்க அது செக்ஷன் 9 இல்லைங்க, புரிஞ்சுங்க. கோர்ட் ஆர்டர் நம்பர் இருக்கு பாருங்க. அதை அடிச்சு பாரு.
கோர்ட் ஆர்டர் என்ன? கோர்ட் ஆர்டர் கோயம்புத்தூரோடதா?
கோர்ட் சிட்டி சிவில் தமிழ்ல இந்தியால எல்லாமே கோர்ட் தாங்க.
என்ன அது பொருந்தாது. கல்கட்டாக்கு தான் பொருந்தும். படிச்சிருக்கீங்களா இல்லையா?
கல்கட்டாக்கு எப்படி பொருந்திருக்கோம்? எப்படி பொருந்தும்? எப்படி பொருந்தும்?
படிச்சிருக்கீங்களா இல்லையா? படிச்சுட்டு தானே வந்தீங்க, படிச்சுட்டு தானே வந்தீங்க.
எல்லா ஸ்டேட்டுக்கும் பொருந்தும். இந்தியன் இது எல்லா இதுக்கும் பொருந்தும்.
அது எப்படி பொருந்தும்?
அதை புரிஞ்சுங்க.
அப்ப ஆர்டர் வாங்கி லோக்கல் ஸ்டேஷன் போலீஸ் எங்க?
ஏங்க ஆர்டர் தேவையில்லைங்க.
போலீஸ் எங்கங்க?
ஏங்க அவங்க ஒத்துக்கிட்டாங்க, அவங்க ஒத்துக்கிட்டாங்க, எடுக்க சொல்லி ஒத்துக்கிட்டாங்க.
அப்ப உள்ள போது நீங்க பாட்டுக்கு எடுப்பீங்களா? எங்க எடுத்து பாருங்க பார்க்கலாம். பூட்டை உடைங்க பார்க்கலாம்.
ஏங்க நான் பூட்டை உடைக்கிறேன்னு சொல்லுங்க.
பூட்டை உடைங்க. அப்புறம் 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 யாரை கேட்டுங்க நீங்க எடுக்கிறீங்க?
யாருங்க சொன்னா பூட்டை உடைக்கிறேன்னு? ஐயா நான் யாருங்க பூட்டை உடைக்கிறேன்?
யாரை கேட்டு எடுக்கிறீங்க?
நீ முன்னாடி வா, நீ முன்னாடி வா.
ஏங்க அவங்கள்ட்ட கேட்டா எடுத்துக்க சொல்லிட்டாங்க.
யாரை கேட்டு எடுக்கிறீங்க உள்ள இருக்க மிஷினை?
ஏங்க அவங்கள்ட்ட கேட்டா எடுத்துக்க சொல்லிட்டாங்க.
யாரை கேட்டீங்க?
அவங்கள்ட்ட கேட்டா எடுத்துக்க சொல்லிட்டாங்க, எடுத்துக்க சொல்லிட்டாங்க.
யார்கிட்ட கேட்டீங்க? கொடுக்க முடியாது மிஷினை.
சரி விடுங்க.
ஃபர்ஸ்ட்ல பில்டிங்
ஏங்க நாங்க சீல்லாம் வைக்கலைங்க, அது டேப்பு தாங்க. ஏங்க நீங்க வேற.
எதுக்குங்க பூட்டுறீங்க?
என்ன சொல்றீங்க?
அழகு
ஏங்க
எதுக்கு பூட்டுறீங்க?
என்ன ரைட்ஸ் இருக்கு? என்ன ரைட்ஸ் இருக்குது?
அதுக்குதான் ஏங்க அதுக்குதான் உங்கள்ட்ட சாவி கொடுத்துட்டு போறேன்.
சாமி
மிஷின்ல பிரச்சனைனா மிஷினுக்கு சீல் வச்சுட்டு போங்க.
சாவி ஏங்க வச்சுங்க ஐயா, வேணும்னா திறந்துங்க அப்படின்னு தான் சாவி கொடுத்துட்டு போறேன் அவர்கிட்ட.
நாங்க சாமி.
கேக்குறக்கு ஆள் இல்லைன்னு நீங்க என்ன வேணாலும் பண்ணலாமா?
தொடக்கூடாது. கோர்ட் எடுக்கிறீங்க.
நீங்க எதுக்கு சீல் வைக்கிறீங்க?
கோட்டாடுற இதெல்லாம் கோட்டாடுற மயிர் வெங்காயம் கோட்டாடுறது. கோட்டாடுறாம கோட்டாடுறது. வர சொல்லுங்க எவனா இருந்தாலுமே. வண்டி சேர்த்து சீஸ் பண்ணி விட்டுருவேன்.
ஆமா, நல்லா திமிரகாட்டி திரியிறாங்க. எல்லாம் வரவனெல்லாம் ஆடாடு ஆடுறானுங்க. இந்த வீதியில கொஞ்சம் ஆடுறாங்க.
ஏ சாமி, ஒன்றும் தெரியலன்னா அப்படியே மிரட்டுறது.
அடிச்சு சொல்றேன். ஆள் இல்லைன்னு பார்த்து இது பண்ணிட்டு அப்படி ஒரு ஆட்டக்காரன் கிடைச்சு ரெண்டு பேர்.
வண்டி எடுக்க சொல்லணும்னா சாவி பிடிங்கிட்டு வேணாம். வண்டி சேர்த்து கொண்டு ஸ்டேஷன்ல நிக்க வச்சிடலாம்.
அந்த வண்டி வெளியே போகுது.
வண்டி நம்ம போட்டோ எடுங்க, இவரையும் போட்டோ எடுங்க. உள்ள வரக்கூடாது யாருக்கும். கூப்பிடுங்க, யாரு கூப்பிடுங்க, கூப்பிடுங்க.
ஏங்க வரலைங்க கம்பெனிக்காரங்க வந்தாதாங்க.
நீங்க வரக்கூடாது, யாரும் வராம நீங்க போகக்கூடாது, இங்கே நில்லுங்க.
என்னெல்லாம் இப்படிலாம் சொல்லக்கூடாது.
அப்படிதான் சொல்லுவேன்,
அப்புறம் எப்படி சொல்லுவாங்களாமா?
சரிங்களா? என்ன
அப்புறம் எப்படி சொல்லுவாங்களாமா?
அப்படிதான் சொல்லுவேன், அப்படிதான் சொல்லுவேன், அப்படிதான்
அதிகாரம் பண்றது? என்ன அதிகாரம் பண்றது
அப்புறம் ஏன் இங்க வந்து நிக்கிறீங்க?
சொல்லுவேன். மக்களை மிரட்ட தெரியுதுல்ல, நீ
மிரட்டுறேன்.
மிரட்டிட்டு இல்ல.
அப்ப இருங்க, அப்ப இருங்க.
போகக்கூடாதப்பா, நீ போகக்கூடாது. யாரை வேணா கூப்பிடுப்பா, கமிஷனர் வரட்டும்பா, போலாம். நீ யாரும் போகக்கூடாதுப்பா, இங்கே நில்லுப்பா.
சரிங்க இருங்க.
உன்னை யாரும் வந்து காப்பாத்தி கூட்டு போறா பாக்குறேன்.
என்ன இது? சரி பார்ப்போம் பார்ப்போம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
இருங்க.
இன்னைக்கு உன்னை ரிமாண்ட் பண்ண விட மாட்டேன்.
சரி ரிமாண்ட் பண்ணுங்க. அதெல்லாம்
ஞாயிற்றுக்கிழமை நாள் உனக்கு என்ன வேலை?
கம்பெனியே வராது, நீங்க எதுக்கு வர்றீங்க?
கோர்ட் ஆர்டர் நீ யாரப்பா? நீ யார்?
நான் கோர்ட் ஆர்டர் தாங்க வந்தேன்.
யார் திருட்டு போயில? அப்புறம்
இந்த மாதிரிலாம் பேசாதீங்க.
அப்புறம் எப்படி பேசுவாங்களாமா?
அப்புறம் வேற எப்படி கேட்பேன்? கார்டை குடியா, என்ரோல் நம்பர்
அப்புறம் எப்படி பேசுவாங்களாமா?
அதான் காட்டல.
குடியா. நாங்க யாரு தெரியுமா?
யாரு?
யாரு?
ஏங்க இருந்து போங்க.
அப்புறம் நான் என்ன? அப்புறம் என்ன?
நான்
அப்புறம்
நீ
அட்வொகேட்டுங்க, விடுங்க.
அட்வொகேட்னா அப்ப குடியா,
அட்வைட்டா கோர்ட்ல தான் ஐயா வேலை உனக்கு.
இருங்க. நீங்க அசோசியேஷன்ல ஆளை
குடையா,
உனக்கு.
கிடையாதுங்க.
எவன வேணா கூப்பிடியா, வரட்டும்.
பாருங்க, 100 அட்வொகேட் இருக்கணும்னு நீங்க இது பண்ணுவீங்க.
எவன பாக்குது வாயா, வரட்டையா.
பாருங்க, வரட்டும்.
அப்ப நாங்களே எதுக்கு இருக்கிறோம்? நீ அட்வொகேட்னா நாங்கெல்லாம் யாரு?
இல்ல அதுதான் இல்ல, ஒரு ஆள் மாட்டிக்கின்னு இது பண்றீங்க, வரட்டும்.
வரட்டும், எல்லா அட்வொகேட்டும் வரட்டும். இங்க எல்லா அட்வொகேட்டும் வரட்டும். நீ பண்ற சேட்டை உங்களுக்கு முதல்ல ஒரு முடிவு கட்டுவோம். வழக்கறிஞர் யாரும் கரெக்டா படிச்ச வழக்கறிஞர் இந்த மாதிரி வேலையை பண்ண மாட்டாங்க.
இருங்க, நான் படிச்சவன் தான் சரிங்களா?
படிச்சவன் பண்ற வேலையாது.
ஏங்க உங்களுக்கு தெரியுமா தெரியல?
என்ன தெரியும்?
ஹலோ ஏங்க, அசோசியேஷன் தலைவருக்கு கால் பண்ணி 100 பேரை கூப்பிடுங்க. எங்க அட்வொகேட்டை வந்து இது பண்றாங்க, புடிச்சு
பண்ணிட்டாங்க,
100 பேர்.
வச்சிருக்காங்க.
வர சொல்லுங்க.
கேட்டா வந்து இது பண்றாரு.
கரங்கடிக்கிட்டு முடிஞ்ச
என்ன நீங்க வந்து நாய்ப்படி நாங்க இல்லாத போது சீல் வைக்கிறது தப்பு.
அம்மா நான் தான்
எந்த
100 பேர் வர
வர
பையன் நீங்க
சொல்லு,
சொல்லுங்க,
யாருக்கு சீல் வைக்கிறது?
வர சொல்ல.
வர சொல்லுங்க.
வர சொல்லுங்க.
நம்மள
வாடகை கொடுத்தா வாடகை
நான்
என்னமோ இது பண்றாங்க, நாம என்னமோ
நாங்க
100 கடினா,
இல்லீகல் இது பண்ற மாதிரி பண்றாங்க.
அவங்க கிட்ட பேசுவோம். நீங்க யாருங்க அதுக்கு என்ன
வர சொல்லுங்க
100
பண்றது?
பாப்போம்.
கடினா, 100 கடினா. ஆ சரி.
100 கடிச்சுடுமாமா.
அதில் அவங்க அடிப்பாங்க.
அந்த அவங்களுக்கு அந்த ஆளுக்கு எங்க பேச தெரியாது. அந்த வாடகைக்கு இருக்கிற ஆளுக்கு
இல்லை அவருக்கு
அவங்க மிஷின் இந்த ஆளுங்க
அட்வொகேட்டுக்கு என்ன வேலை? கோர்ட்ல தான் வேலை, இங்க வேலை.
ஏங்க கோர்ட்ல தாங்க அவங்க எடுக்க சொல்லி நம்மள்ட்ட கொடுக்குறாங்க சரிங்களா?
நீங்க வர்றதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு உங்களுக்கு? இங்க வர்றதுக்கு
படிச்ச மாதிரி
வாடகை
ஒரு ரைட்டே கிடையாது.
நடந்துக்க, படிச்ச மாதிரி நடந்துக்க.
அட்வொகேட் கோர்ட்ல தான் வேலை, இங்க என்ன வேலை?
யாரும் வரமாட்டாங்கன்னு தைரியத்துல எல்லாம் பண்றாங்க.
அதுல கோர்ட் ஆர்டருங்க, அதை முடிஞ்சு
கோர்ட்டால தான் வேலையா? போலீஸ் வரணுங்க.
அதுதான் எல்லாம் ஏமாத்திட்டு
கோர்ட் ஆர்டர்
ஆக்சுவலாக இங்கே
போலாம்ல.
தெரியாது, அந்த நம்பர்ல பார்த்ததே இல்லை.
பாருங்க, எங்களுக்கு வந்து ஒன்றும் தெரியாது. நானும் ரெண்டு பேரும், நாங்கள் ரெண்டு பேரும் தான்
அதுதான்
அந்த கதையெல்லாம்
ஏமாத்திட்டு போயிடலாம்ல.
இந்த பில்டிங்கு.
வேண்டாம், அந்த கதையெல்லாம் வேண்டாம். அந்த கதையெல்லாம் அட்வொகேட்னா
நீங்கள் வந்து மிஷினுக்கு
பின்னாடி ஆள் இல்லையில உங்களுக்கு
அப்ப மிரட்டுறதுக்கு தான்
யாரும்
சப்போர்ட்.
யாரும்
சப்போர்ட்டுக்கு இல்லை.
அதுதான் என்ன பேசினாலும் கேட்டுட்டு போயிருவீங்க.
மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டி
ம்
யாரும் இல்லையில.
மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டி பூட்டை போட்டு போயிட்டு மறுபடியும் வந்து சீல் போடுறாங்க.
யாருங்க மிரட்டணும்? நாங்க ஒரு வண்டி எடுக்கிறதுலாம் சீட் வச்சு
போயிட்டு மறுபடியும் வந்து சீல் வைக்கிறாங்க.
ஹலோ, வாங்க, வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
விவரம் தெரியாம வராதீங்க. அதாவது இவங்க ப்ராப்பர் ஆர்டர் எதுவும் இல்லை.
ஏங்க நான் உன்னை மிரட்டுறேன்,
அதாவது ஒரு ஆர்டர் இல்லை. இருங்க இருங்க. இவர் மிரட்டினாரா?
நான் உன்னை மிரட்டுறேன்.
உள்ள போது சீல் வச்சது யாரு?
ஏங்க நான் உங்கள்கிட்ட என்ன நான் என்ன பேசுறேன் உங்களுக்கு?
கூட்டினது யாரு? நீங்க பேசுங்க. இன்னொருத்தர் வந்தா முன்னாடி வாங்க.
இன்னொருத்தர் வந்தார்ல, நான் என்ன பேசுறேன் உங்கள்கிட்ட?
நான் நீங்கள் அதாவது பொதுவாக தான் பேச முடியும்.
ஆ சொல்லுங்க.
சரிங்களா?
மாமா தண்ணி தள்ளி நில்லு, இவங்க வேற தண்ணி.
அவர் வந்து நீங்கள் வரலைன்னா நான் பூட்டை உடைச்சிருவேன் அன்னைக்கு காலையில்.
எப்போ பேசினாரா? நான் பேசினேன். அதாவது
நீங்கள் பேசுனீங்கன்னு சொல்லலைங்க, உங்கள் கம்பெனி சார்பாக தான் பேசுனாங்க.
நான் கம்பெனி இல்லை, நான் கம்பெனிக்காக வந்திருக்கேன். நான் ஒரு அட்வொகேட்டு. நான் உங்கள்கிட்ட எப்படி பேசினேன்?
சரிங்க,
சார்
நான்
நீங்கள்
அட்வொகேட்னா எப்படி வரணும் முதல்ல அதை சொல்லுங்க.
ஏங்க அவர்கிட்ட சொல்லிட்டு தாங்க வந்தோம்.
அதை கிடையாது. இப்ப மிஷின் எடுக்க வந்திருக்கீங்களா?
அவர்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தோம்.
அட்வொகேட்டு ரைட்டு.
இருங்க இருங்க, அவர்கிட்ட கேட்போம்.
அந்த இடத்துல என்ன நடந்துச்சு ரோட்டில்?
எந்த ரோட்ல? ஏங்க அவங்க நான் உங்கள்கிட்ட அவர் ஒருத்தர் கால் பண்ணாரா?
அங்கே என்ன நடந்துச்சு அதை சொல்லுங்க. ஆ, எங்கேயோ இருந்து எவனோ கால் பண்ணி
சரிங்களா? கால் பண்ண
அது யாருன்னு நம்மளுக்கு தெரியும்.
முடியாது, நீங்கள் சீல் வச்சாகணும்னு சும்மா பூட்டு போட்டு போனவங்க அங்கே என்னை கூப்பிட்டு பேசிட்டு நான் வந்து எதுக்காக நம்மளோட இதுக்கு நீங்கள் சீல் வைக்கிறதுக்கு என்ன கேட்டேன்.
அப்புறம்
அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு போய்
அது எப்படிங்க இன்னொருத்தர் பில்டிங்ல நீங்க போய் உள்ள போகலாம்?
வாடகைக்கு இருந்தா அவங்களுக்கு எடுத்துக்கணும்.
இல்லை, இங்கே பாருங்க,
கொடுத்துட்டு போற அவர்கிட்ட சொல்லிட்டு தாங்க பண்றோம்.
ஆனா அவங்களுக்குள்ள கூட வைக்கணும். எந்த பில்டிங் நீங்க
போனவங்க சாவி கொடுத்துட்டு போங்க
அவர்கிட்ட
யாருக்கு சீல் வைக்கிறது?
சார்.
உங்கள்கிட்ட சாவி இருக்குன்னு அவர்கிட்ட
போனவங்க
பூட்டுறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா?
ஏங்க அவர்கிட்ட அந்த மிஷின் எடுத்துக்கிறோம்.
ஏங்க நீங்க பணம் கட்ட சரி நீங்க வந்தீங்களா?
ஏன்னா இவர் திரும்ப எடுத்துக்குவாருன்னு சொல்லிட்டு
அதெல்லாம் விட்டுருங்க. இப்ப எந்த ஆவணத்துல அடிப்படையில் கூட எடுத்துட்டு வரீங்க?
பில்டிங்க்கு எப்படி நீங்கள் லாக் போடலாம்? கொடுத்துக்கிறது மிஷினரிக்கு.
ரவுடித்தனம் பண்றது இதெல்லாம் ரவுடித்தனங்க.
பில்டிங் வேற ஒருத்தருது.
சொல்ல முடியலைங்க.
இருங்க இருங்க.
சார் வணக்கம் சார். பில்டிங் அடுத்தவங்களுது.
இல்லை ஆக்சுவலா இப்போ என்ன ஆர்டர் எடுக்க வந்திருக்கீங்க?
செக்ஷன் 9ங்க எடுத்துக்கிறது சார்.
அந்த ஆர்டர் காமி. எதுவுமே இல்லாமல் எப்படிங்க வருவீங்க?
ஏங்க ஒட்டியாச்சுன்னு அவர்கிட்ட காட்டியாச்சுங்க.
ஏங்க எது ஏங்க திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன் பிரதர், யாரும் சட்டம் தெரியாம வரல.
அவர்கிட்ட காட்டிட்டு தான் விட்டங்க. ஏங்க நீ வேற.
உங்களை மாதிரி நாங்களும் சட்டம் தெரிஞ்சுதான் வந்திருக்கோம். அப்ப அதுக்கேற்ற மாதிரி நீங்க வரணும்.
சரிங்க சரிங்க.
ஏமா ஐயா எங்களுக்கு ஒருத்தர் லோடாய் பண்ணிட்டு இருக்கிறானுங்க, அதுக்கு உங்களை கூப்பிடுறாங்க. இவர் தான் வந்தாரு. சரி சரி
கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கூப்பிடுங்க. இத்தனை ஃபஸ்ட்டு பில்டிங்
சரி,
அண்ணா அந்த வண்டிக்கு அதாவது இவங்க வந்து எந்த ஒரு ஆர்டர் இல்லாம வந்திருக்கிறாங்க
நான் பேசுறேன்.
சரிங்க சார்.
சரிங்களா? ஏதோ ஒரு ஆவணங்கள் வேணும்.
சரி
ரெண்டாவது ஒரு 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 பில்டிங்குள்ளேயோ இல்லை அத்து மீறி எடுக்கக்கூடாது. அதுக்கு ப்ராப்பர் ஆர்டர் வேணும். இல்லைன்னா காவல்துறை கூட்டிகிட்டு வந்து எடுக்கணும்.
சரி.
அதுதான் மரியாதை. ஒரு பொதுமக்கள் கிட்ட எப்படி அணுகணுன்ற ஒரு வரைமுறை இருக்கு.
இல்லை எங்கிட்ட
சும்மா சௌரியத்துக்கு திறந்த வீட்டில் நாய் ஊந்த மாதிரி எடுத்துட்டு போகக்கூடாது.
நேற்றுக்கு
அடுத்து அவங்க சொத்தா இருந்தாலும் என்ன பண்ணணும்? அதுக்கு ஒரு ஆர்டர் வேணும்.
சார் எங்களுக்கு நேற்றுக்கு தகவல் வந்துச்சுங்க.
இல்லை இல்லைங்க, நான் உங்ககிட்ட சொல்றேன். நான் நீங்க அதெல்லாம் கேட்டுக்குங்க வர்றதுக்கு முன்னாடி.
ஆ நாங்கள் விவரமாக கேட்டேங்க.
ஆ
இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நான் நிறைய 20 வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கிறேன்.
ம்
நிறைய சீசிங்லாம் போயிருக்கிறேன். எங்களுக்கு வக்கீல், போலீஸு, மற்ற கோர்ட்டுலேருந்து ஏதாவது ஆர்டரோடு தான் நாங்கள் வருவோம்.
ஆ
புரியுதுங்களா? எல்லாமே பக்காவாக இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ
எனக்கு என்னுடைய ஓனர் வேறு ஆள் இருக்காருங்க, சுகுமார்னு சொல்லிங்க.
ஆ
அவர் தான் அனுப்பிச்சி விட்டார். நீங்கள் போய் வாடகை பேசிங்க, போய் செஞ்சுக்கிங்க.
இல்லை, அது பிரச்சனை இல்லை.
புரியுதுங்களா? இப்போ நான் கிரெயின் வண்டி எடுக்க முடியாது.
நீங்கள் வந்துருக்கீங்க, வாடகைக்கு வந்து
சார், அவங்க எடுக்க முடியாது, எடுக்கக்கூடாதுங்கிறாங்க, எடுக்கக்கூடாதுங்கிறாங்க.
ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வண்டி வாடகை வரல, கிரெயின் வாடகை வரல. அதனால் என்னுடைய ப்ராப்பர்ட்டி நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க.
நம்ம இப்போ இல்லீகலாக நம்ம இது பண்ணிட்டோமா?
நான் இது எனக்கு அதை நான் முடிவு பண்ணணும் இல்லைங்களா?
சரி, அவங்க நம்மளை விட மாட்டேங்கிறாங்க, விட மாட்டேங்கிறாங்க.
அது நீங்கள் பார்த்துக்கோங்க,
அதை அதை வண்டி அங்கே வெளியே
அட்வொகேட் அனுப்புங்க அசோசியேஷனில் சொல்லி அட்வொகேட் அனுப்புங்க.
அது நீங்கள் பேசிக்கங்க. வண்டி அந்த பக்கம் நிறுத்திக்கங்க.
அப்படிங்களா?
நாங்கள் என்னென்னா, இப்போ நீங்கள் நம்மளை மாதிரி ஒரு ஆள், ஒரு வியாபாரத்துக்கு வரீங்க, உங்களை நாங்கள் தொந்தரவு பண்ண முடியாது.
பிரச்சனை பண்ணுறாங்க. அது தொழில் சங்கம் சார், தொழில் சங்கம்
சரி.
ஆனால் இதில் என்ன விஷயம்னா, போலீஸ் கேஸ் ஆகிறதுனால நாளைக்கு அப்புறம் வந்த வண்டியெல்லாம் கொண்டு இழுத்து கொடுக்கணும்.
நீங்கள் அனுப்புங்க.
அதுக்காக நான் வண்டி தூக்கி உங்கள் சேஃப்டிக்கு சொன்னேன் நான்.
ஆமாம் ஆமாம், நான் கூடி நம்மளை இது பண்ண விட மாட்டேங்கிறாங்க. அசோசியேஷன்லேருந்து அனுப்புங்க. அவங்க ஒரு 10 பேர் இருந்தாலும் இது பண்ணுறாங்க. நீங்கள் நாம அட்வொகேட் அனுப்புங்க. நாம ஏதோ இல்லீகலாக பண்ணுற மாதிரி கோர்ட் ஆர்டர்
நீங்கள் ஒரு 50 பேர் வர சொல்லுண்ணா.
ஆ ஆ
வர சொல்கிற மாதிரி பேசுகிறாங்க.
அவர் ஒரு 10 பேர் வரட்டும், நீங்கள் ஒரு 50 பேர் வர சொல்லுங்க.
சரிங்களா? வர சொல்லுங்க.
ஃபோன் பண்ணி நம்ம ஆளுங்க எல்லாத்தையும் வர சொல்லுங்க.
Yes sir.
நீங்கள் மொத்தமாக ஒரு முற்றுகை போராட்டம் வச்சா சரியாக போயிடும். அத்துமீறினாலும் சொல்லி வழக்கறிஞர் யாரும் சொல்லலை. கோர்ட் ஆர்டர் மதிக்க சொல்கிறாங்க, சட்டத்தை மதிக்க சொல்கிறாங்க. யாருங்க சார்? வணக்கம். வணக்கம் சார். சார், அதாவது இவர் வந்து ஒரு வீட்டில் வந்து பில்டிங்கில் வந்து வாடகைக்கு எடுத்து இவர் கம்பெனி நடத்திட்டு இருக்காருங்க. சாரி, அதாவது இவர் வந்து ஒரு ஒர்க் ஷாப் நடத்துகிறாரு. அது வாடகைக்கு எடுத்து அந்த இடத்துல வந்து நடத்திட்டு இருக்காரு. அத்து மீறி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த 2 மாதம் இஎம்ஐ கட்டலைன்னு அந்த சட்டரை இழுத்து பூட்டிடுறாங்க.
இங்கே லைவ் ரெட் இருக்கிறது இல்லையா, அது வரைக்கும் கரெக்டாக போயிட்டுருக்கோம். சரிங்களா? நீங்கள் எப்போ வந்து ஸ்டாப் பண்ணணுமோ இதை அமுத்துனா ஸ்டாப் ஆயிரும்.
சட்டரை பூட்டிட்டு இவங்க வந்து நீ பணத்தை கொடுத்து தான் நீ சட்டரை திறக்கணுன்றாங்க.
அது வரைக்கும் ஓடிக்கிட்டு தான்.
இது இன்னொருத்தர் பில்டிங்கில். ரெண்டாவது இப்போ என்னங்கிறாங்க, மிஷினரி வந்து நான் தூக்கிட்டு போவேன்னு சொல்லி ஒரு வண்டி கொண்டு வந்து நிற்கிறாங்க. அதுவும் எப்படி எந்த ஆர்டரும் கிடையாது, கோர்ட் ஆர்டர் எதுவும் கிடையாதுங்க.
கோர்ட் ஆர்டர் இருக்கு சார்.
சரிங்களா?
நான் எடுத்துட்டு வரேன் சார்.
ஆர்பிட்டேஷன் கன்சல்டேஷன் வந்து ஒரு அது அது ஆகா சார்.
சார் ஆர்பிடேஷன் இல்லை sir, section 9 sir, city civil court sir.
அது சார், அதாவது கோர்ட்டோட ப்ராப்பர் ஆர்டர் எல்லாம் வந்திருக்காங்க சார்.
அதை தெரிஞ்சுக்கங்க சார்.
இவங்களுக்கு ரைட்ஸே கிடையாது அந்த மிஷின் எடுக்கிறதுக்கு. நான் வந்து எம்ஜிஎம் மாவட்ட செயலாளர். சரிங்களா? எதுங்க? பேங்க்ல இருந்து. ஆமாம் ஆமாம். என்ன பேங்க்குங்க இது?
யூக்ரோ
பேங்க் எம்ப்ளாயி யாருமே வரலைங்க.
யூக்ரோ Capital limited.
Bank ஆள் யாரும் வரலைங்க.
ஆ பேங்க் சார்
பேங்கால யாரும் வரல சார், பேங்கால யாரும் வரல. அட்வொகேட்டுன்னு சொல்ல ஆள் வராரு, அவர் என்ரோல் நம்பர் ஒன்றும் இல்லை.
சார், அதான் காட்டுங்க. அப்புறம் என்ன கண்ட்ரோல் பண்ணுங்க காட்டுவாங்க.
நீங்கள் எங்க
இருங்க,
இங்கே காட்டலீங்க. ஏங்க ஐடி கார்டு காட்டிருக்கீங்க.
ஓனர்ல காட்ட சொல்லுங்க. ஏங்க ஐடி கார்டு இல்லைன்னா இதான் காட்டுவாங்க.
அதை வச்சு நாக்கா வலிக்கிறது,
என்ன?
ஆ
அதை வச்சு நாக்கா வலிக்கிறது.
ஆ ரைட்.
ஐடி கார்டு எல்லாரும் தான் வச்சுருப்போம்.
ஆ பேப்பர் ஒரு பேப்பரும் இல்லை கையில்.
ஏங்க அவரு நோ, அவர் எழுதி கொடுத்தா நான் எடுத்துட்டு போனேன், எழுதியே கொடுத்தாருங்க. அது உங்களுக்கு தெரியுமா?
நீங்கள் ஏங்க எழுதி கொடுத்தீங்க?
எங்கீங்க எழுதி கொடுத்தாரா?
அன்னைக்கு நாங்கள் எடுத்துட்டு போனோம், எழுதி கொடுத்தோம்.
மிரட்டி வாங்குனீங்களா?
நான் மேரேஜ்லாம் ஒன்றும் வாங்கல, எல்லாம் வீடியோ ரெக்கார்டு இருக்கு.
மிரட்டி வாங்கல. ஆ.
கொடுக்க முடியாதுங்க, நீங்கள் பார்த்துக்கங்க. கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாதுங்க.
வீடியோ ரெக்கார்டு இருக்கு, விடுங்க, பார்த்துக்கிறேன்.
ஆ.
நீங்கள் எனக்கு தேவையில்லை, நான் பார்த்துக்கிறேன், விடுங்க.
நீங்கள் கோர்ட்டில் பார்த்துக்குங்க.
கோர்ட்டில் பார்த்துக்கிறேன், விடுங்க.
வீடியோ பண்ணிங்க, வரட்டும் போலீஸ் வரட்டும்.